Hi hello welcome back to JTK kitchen. ஒரு கப்பு ரவை உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப சூப்பரான இந்த பண் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பண் தோசைக்கு தக்காளி வேர்கடலை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா குழைவா வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா குழைவா வெந்துட்டு இதை ஆற வச்சுக்கோங்க. நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுள்ள உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் 2 உருளைக்கிழங்கு கூட எடுத்துக்கோங்க. தோல் மட்டும் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அது கூடவே ஒரு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம அரைச்சிட்டு வந்தது நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் அந்த மாதிரி துருவி சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், இல்லை பொடியாக கட் பண்ணி சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம நிறைய காய்கறிகள் உருளைக்கிழங்கு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கனால அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாசனைக்காக கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு பிஞ்சு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 கரண்டி மாவை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாம் பண் தோசையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த பண் தோசைக்கும் இந்த தக்காளி வேர்கடலை சட்னிக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஆற வச்சுருந்த தக்காளி சட்னி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வேர்கடலையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் தாளிக்கிறதுனா கூட தாளிச்சிக்கலாம், தாளிக்காமலேயும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.